நம்ம எல்லாருக்கும் ரெண்டு உண்மை இருக்குது ஆக்சுவலாக ஒன்று வந்து மற்றவங்க பார்வையில் நமக்கு உணர்த்தப்படுற ஒரு உண்மை இன்னொன்று நம்ம வந்து கண்ணாடியை பார்க்குறப்போ நமக்கு என்ன உணர்றோமோ அது ஒரு உண்மை அவர் சேங்கிற டூ ரியாலிட்டிஸ் ஒன் தட் இஸ் தி ஐஸ் ஆஃப் பீப்புள் ஹூ பர்சீவ் யூ அண்ட் தி அதர் இஸ் வாட் யூ லுக் அட் வென் யூ சீ யுவர் செல்ஃப் இன் த மிரர் ஸோ இந்த ரெண்டு ரெண்டு ரியாலிட்டிஸை நம்ம எவ்வளோ புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ்கிறோங்கிறது தான் நம்ம வாழ்க்கை வாழறோட மெச்சூரிட்டியாக நான் பார்க்குறேன் ஸோ ஐ திங்க் அர்ஜுன் அப்படிங்கிற ஒரு கிரிக்கெட்டர் இந்த ட்ரெய்லரில் ரிவீல் பண்ண விஷயம் இஸ் அஇஸ் அ வெரி பாப்புலர் வெரி செலிப்ரேட்டட் டெஸ்ட் கிரிக்கெட்டர் அவர் த வே த வேர்ல்ட் சீசன் இஸ் ஒன் லைக் ஆல் ஆஃப் ஆர் கிரிக்கெட்டிங் லெஜன்ஸ் யூ ஸ்பெண்ட் மோர் டைம் வித் தன் மோஸ்ட் தேல் ஆர் தேவ் டு கெட் யூஸ் டூ வாட் த வேர்ல் திங்ஸ் ஆஃப் ஹவு த வேர்ல்ட் திங்ஸ் தே ட் பிளே என்ன ஷார்ட் அடிச்சிருக்கணும் எந்த ஓவரில் ஃபாலோ அண்ட் கால் பண்ணியிருக்கணும் எல்லாத்துக்கும் வி தே கெட் ஒன் அண்ட் ஹாஃப் பில்லியன் ஒப்பீனியன்ஸ் ஸோ அது ஒரு பக்கம் இருக்க அவங்க தனியாக இருக்கிறப்போ இந்த லுக் இட் தெம் செல்ஸ் இன் த மிர தேவ் அ செகண்ட் ரியாலிட்டி ஸோ ஹவு மச் யூ பேலன்ஸ் தீஸ் டூ இஸ் வெரி டிஃபிகல்ட் அண்ட் தட் பார்ட் ஆஃப் திஸ் கேரக்டர் ரியலி ஸ்டேட் வித் மீட் ஹவு மச் டு பேலன்ஸ் பிட்வீன் யுவர் செல்ஃப் அண்ட் யூ த வே த வேல்ட் வாண்ட்ஸ் அபவுட் சம்திங் பேக் ஸ்டேஜ் எனக்கு இது முப்பத்தி ஒம்போதாவது படம் அண்ட் அக்ராஸ் லாங்குவேஜஸ் அந்த எல்லா முப்பத்தியோ ஒம்போ முப்பத்தி எட்டு படங்களுக்கும் இருக்கிற ஒரு சிமிலாரிட்டி இந்த படத்துக்கு இல்லை ஏன்னா இது முதல் முறையாக என் படம் வந்து இட்ஸ் அ டிரெக்ட் டு டிஜிட்டல் நெட்ஃப்ளிக்ஸ் ஒரிஜினல் ஸோ இட்ஸ் அ வெரி நியூ எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் சஷி சொன்ன மாதிரி ஒரே ஒரு ஆக்சஸ் டு ஒரு முப்பது கோடி மக்களோட ஆக்சஸ் அதாவது மெம்பர்ஷிப் கட்டி அந்த ஆப் ஓன் பண்ணுறவங்களோட ஆக்சஸ் ஸோ யூ ஹவ் அ பூல் ஆஃப் தேர்ட்டி க்ரோர் பீப்புள் டு வாட்ச் த ஃபிலிம் த டே இட் ரிலீஸஸ் Actually, actually, I want to correct that. It is true that uh, it is 300 million plus, uh, uh, you know, subscribers. But uh, you have to see, we are very conservative when we calculate. If we calculate even two people per household, we are already reaching 700 million people, oh. and that's what. Yes, it is absolutely massive. இந்த எழுர் கோடி மக்கள் வந்து ஆல்ரெடி டிக்கெட் வாங்கிட்டாங்க அவங்க படத்தை பார்க்கறாங்களா இல்லையாங்கிறது அவங்க இஷ்டம் ஏன்னா அவங்க ஃபோனில் இருக்கு அவங்க ஐபேட்ல இருக்கு அவங்க கம்ப்யூட்டரில் இருக்கு அவங்க அவங்க டிவியில் இருக்கு ஸோ ஃபார் மீன் நீங்கள் ஒரு ஷார்ட் கொடுக்குறப்போ அந்த ஷார்ட்டுக்கான ரிசல்ட் உங்களுக்கு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் தேட்டரில் மக்கள் பார்க்குறப்போ தான் கிடைக்கும் அதுதான் எங்களுக்கு பழகி போன ஒரு விஷயம் இது அப்படிதான் பட் இதில் வந்து அவங்க பார்த்துட்ருக்கிறப்போ கொடுக்குற ஃபீட்பேக் இட்ஸ் அ வெரி டிஃப்ரெண்ட் ஃபீட்பேக் லூப் அண்ட் ஆல் தி ஆக்டர்ஸ் ஆர் ரியலி ரியலி எக்ஸைட்டட் டு understand this for the first time and I want to thank Monica for being here in the function because it's our uh, just like it's your first Tamil film of the year it's my first Netflix film of my life so really happy to be part of this brigade and I want to personally congratulate every single technician who worked with Sashi and Ram on this film uh, all the technicians starting from the writer Suman த டிபி விராஜ் சிங் சக்தி ஹூஸ் அ ஸ்பெக்டாகுலஸ் அவாண்ட் ஆஃப்யூ ட்வெண்ட்டி ஐ கேன் கால் யூ தேட் அண்ட் எடிட்டர் சுரேஷ் அண்ட் த ஹோல் டீம் ஹேஸ் ஒர்க் ரியலி ரியலி வெல் ஐம் ஐம் மிஸ்ஸிங் அஃபியூ நேம்ஸ் பட் ப்ளீஸ் லுக் அட் த்ரூலிஸ்ட் இவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப அழகான ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் எஸ் மேடி சொன்ன மாதிரி நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தோம் இப்படி பண்ணோம்னு சொல்கிற மேடை இது கிடையாது பட் எல்லாருமே ரொம்ப காதலிச்சு இந்த படத்து மேலே ரொம்ப எதிர்பார்ப்போட வேலை செஞ்சுருக்காங்க ஸோ ஐ ஒன்ட் விஷ் ஆல் தி டெக்னிஷியன்ஸ் ஒர்க் ஆன் திஸ் ஃபில்ம் ஐ ஒன் தேங்க் நெட்ஃப்ளிக்ஸ் ஃபார் கிவிங் தம் சச் அ பிக் பிளாட்ஃபார்ம் டு ஷோ த்ரிலியன்ஸ் ஆன் த வேர்ல்டு ஸ்டேஜ் நம்ம நாட்டில் கிரிக்கெட் இஸ் லைஃப் இல்லையா இங்கே யாரை கேட்டாலும் எனக்கு கிரிக்கெட் பிடிக்கும்னு தான் சொல்லுவாங்க அந்த வரிசையில் நானும் ஒருத்தனா இந்த நாட்டில் வளர்ந்துருக்கேன் பட் ஒரு கிரிக்கெட்டராக நடிக்கிறப்போ சும்மா நடிச்சா போகாது பிகாஸ் எல்லாருமே டெய்லி த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் கிரிக்கெட் பார்க்குறோம் ஸோ எல்லாருக்குமே கிரிக்கெட்டோட பர்ஃபெக்ஷன் வந்து ரொம்ப க்ளோஸாக பார்த்து பழகிருச்சு ஸோ நம்ம ஒப்பேற்ற முடியாது அதுதான் மெயினாக ஒரு பயமாக இருந்தது ஸோ அதை எடுத்துக்கிட்டு வி ட்ரை டு பி ஆஸ் ட்ரூ டு த த பேஷன் அண்ட் பியூட்டி ஆஃப் த கேம் அண்ட் ஆல்சோ டெஸ்ட் கிரிக்கெட் இங்கே இருக்கிறவங்க எவ்ரி ஜெனரேஷன் ஃபால்ஸ் இன் லவ் வித் டெஸ்ட் கிரிக்கெட் ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம்னு நான் சொல்லுவேன் ஸோ ஒரு டெஸ்ட் கிரிக்கெட்டோட ரோல் பண்ணுறப்போ டெஃபினட்டாக தெர் வாஸ் லாஸ் ஆஃப் ப்ரிப்பரேஷன் அண்ட் ஆடியன்ஸ் படம் பார்க்குறப்போ இந்த என்னோடய கிரிக்கெட்டிங் ஸ்டைலாக இருக்கட்டும் என்னோடய பிஹேவியர் அண்ட் மென்டல் மேக்கப்பாக இருக்கட்டும் அதில் நிறைய பீப்புளோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும் இட்ஸ் நாட் ஜஸ்ட் பேஸ்ட் ஆன் ஒன் பர்சன் ஏன்னா ஃபிக்ஷனல் கேரக்டருங்கிறதுனால நிறைய பேர்கிட்ட இருந்து சின்ன சின்ன விஷயங்கள் அடாப்ட் பண்ணியிருக்கோம் அண்ட் கிரிக்கெட் பார்க்குறப்போ எல்லாேருக்கும் எவ்வளோ ஒரு ஒரு ஃபீவரிஷ் இன்ட்ரெஸ்ட் வருதோ அது இந்த படத்தில் க்ரியேட் ஆச்சுன்னா வீ தானே ஜாப் ஸோ ஐ அம் வெரி கிரேட்ஃபுல் டு பி கிவன் திஸ் கேரக்டர் என்ன கற்றுக்கிட்டீங்கன்னு கேட்டீங்க தான் கரெக்டாக இருக்கும் ஏன்னா அவர் என்கிட்ட கற்றுக்கிட்டாரோ இல்லையோ நான் சினிமா சேர்ந்த முதல் நாள்லேருந்து நான் அவர்கிட்ட இருந்து நான் அசிஸ்டன்ட் இருந்து வாழ்க்கையில் முதல் முறையாக ஒரு ஒரு ஃபிலிம் செட்டுக்கு போகிறேன் அந்த செட்டில் ஹீரோ அவர் தான் நான் முத முதல்ல பார்த்த ஹீரோ மேடி அண்ட் என்ன ஒரு அஸ்டன்ட் டேரக்டராக அவர் பார்த்ததுலேருந்து இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒரு படத்தில் சேர்ந்து நடிச்சிருக்கோம் மறுபடியும் ஒரு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு எங்களுக்கு மேடி ஹஸ் பின் இன்கிரெடிபிள் பார்ட் ஆஃப் மை ஜேர்னி ஹஸ் இன் ஃபிலிம்ஸ் ஃபார் த லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் ஹீஸ் இஸ் அண்ட் இண்டஸ்ட்ரி வெட்ரன் நிறைய பேர் வந்து அவர் எப்போவுமே பார்க்கறதுக்கு சின்ன பயன் மாதிரி இருக்கார் எல்லாரோடையும் ஜாலியாக பேசுவார் அதனால சில சமயம் ஐ திங்க் வி ஃபர்கெட் டு கிவ் அ வெட்ரன் த ரெஸ்பெக்ட் அண்ட் ஸ்டாண்டிங் ஹீ இஸ் ஏர்ன்ட் அண்ட் டிசர்வ் ஸோ மேடி தேங்க்யூ ஃபார் பீங் ஸோ ஆசம் அண்ட் நாங்கள் இது வரைக்கும் சேர்ந்து பண்ண படங்கள் வருஷ முதல் படம் கன்னத்தில் முத்தமிட்டால் நான் அசிஸ்டண்ட் டைரக்டராக ஒரு ஹீரோ ரெண்டாவது படம் ஆயுத எழுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தோம் மூணாவது படம் ரங்கே வசந்தி அதில் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக நடிச்சிருக்கோம் நாலாவது படம் இந்த டெஸ்ட் ஸோ நான் ஃபர்ஸ்ட் டே மேடியோட இந்த படத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறப்போ த ஃபஸ்ட் திங் ஐ டோல்டு வாஸ் மேடி நோ ப்ரெஷர் பிகாஸ் நம்மளே நம்மளை ப்ரெஷர் போட்டுக்கிட்டோம்னா பெர்ஃபாமன்ஸ் வராது ஸோ ஐம்ரியலி ரியலி ஹாப்பி டு ஷேர் த ஸ்க்ரீன் வித் ஆர் மாதவன் ஹீஇஸ் அன் இன்க்ரெடிபிள் ஆக்டர் அண்ட் ஹீ இஸ் கான்ஸ்டன்ட்லி அடாப்டிங் அண்ட் கான்ஸ்டன்ட்லி அவர் ஒன்று சொன்னார் பார்த்தீங்களா அதை நான் திரும்பவும் ரிப்பீட் பண்ண ஆசைப்பட்றேன் நான் ஒரு பெர்ஃபாமன்ஸ்குள்ளே கொஞ்சம் மாதவன் இறக்கினேன்னா அது பொய்யாகாதுன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குன்னு ஒரு விஷயம் சொல்றாரு ஏன்னா அவர் வாழ்க்கையை பார்த்துருக்காரு ஒரு ஃபேமஸ் ஆக்டர் அவர் தான் ஒரிஜினல் சாக்லேட் பாய் ஹார்ட் த்ராப் எல்லாமே அவர் தான் லவர் பாய் எந்த வார்த்தை நான் இதெல்லாம் வந்து இருபது வருஷமா எனக்கு சொல்லாதீங்க இந்த வார்த்தையெல்லாம் சொல்லி கூப்பிடாதீங்கன்னு சொன்ன எல்லா வார்த்தையும் ஃபர்ஸ்ட் அவர் கேட்டிருக்காரு ஸோ அவர் வந்து ஹீஸ் லிப்ட் ஹிஸ் லைஃப் அண்ட் ஹீ இஸ் வெரி வெல் ரெட் ஹீ இஸ் வெரி அவேர் ஹீ இஸ் வெரி கைண்ட் ஸோ அவர் சுற்றி இருக்கிறவங்களை அவர் பார்ப்பாரு ஹீ நோட்டிசஸ் திங்ஸ் அதை வந்து அவரோட பெர்ஃபார்மன்ஸில் அவர் நடிப்பாக கொண்டு வரப்போ அதில் அவர் மாதவன் அப்படிங்கிற ஒரு ப்ரெசன்ஸை கொண்டு வரப்போ அது பொய் ஆகாது எப்போவுமே அதில் ஒரு உண்மை இருக்கும் ஸோ ஒரு விதத்தில் அவரும் ஒரு மெய்யழகன் நீங்கள் சொல்லலாம் ஏன்னா அவர் எல்லாத்துலேயும் உண்மையை கொண்டு வர ஒரு முயற்சி செய்வார் ஸோ ரியலி அமேசிங் டு பி ஆன் தி ஸ்டேஜ் வித் ஹிம் அண்ட் இந்த படத்தில் எங்களோட காம்பினேஷன் நான் ஐ டோன்ட் வாண்ட் டு ஸ்பாயில் எனி திங் ஃபார் யூ நீங்கள் படம் பார்க்குறப்போ யூல் அண்டர்ஸ்டாண்ட் தட் ஓன்லி டூ ஆக்டர்ஸ் who நோ each அதர் வெரி வெல் ஹூ ட்ரஸ்ட் ஈச் அதர் அ லாட் இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் பண்ண ஒத்துப்பாங்க ஸோ தேங்க் யூ மேடி ஸோ மச் ஃபார் பீங் அ பார்ட் ஆஃப் திஸ் வித் மீ அண்ட் விலி ஹேட் ஃபார்ம் டூயிங் திஸ் ஃபில்ம் அண்ட் ஐ ஹாவ் நோ டவுட் தட் அதான் சொல்கிறேன் ரிலீஸ்க்கு முன்னாடியே நம்ம ரிசல்ட் சொல்லக்கூடாது பட் நீங்கள் சொன்ன வரிசையில் இருக்கிற உண்மை நீங்கள் சொன்ன வரிசையில் இருக்கிற சினிமா மேலே இருக்கிற ஒரு பிரியம் அது கண்டிப்பாக இந்த படத்துலேயும் உங்களுக்கு தெரியும் அண்ட் Our performance is simply outstanding, and I can't wait for everyone to watch it and agree with me.